ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. இல்லையே சித்தப்பா, ரெண்டு நாள் முன்னாடி தான் ரெண்டு பேரும் சூப்பர் மார்க்கெட் போய் வாங்கி வந்தோம். அப்படியே ஏதாவது வேணும்னா கூட எனக்கு தான் ஃபோன் பண்ணி வாங்கி வர சொல்லுவா, தானா இதுவரை போனது இல்லையே என்றவன், சித்தப்பா அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க என்றான் படபடப்பாக. இப்போது சின்ன தம்பிக்கும் பயம் வந்தது. சரி தம்பி கேட்டு சொல்கிறேன் என்றவர், மனோ அடி மனோ என்று கூப்பிட, எதுக்கு இந்த மனுஷன் இப்படி என்னை ஏலம் போடுறாராம் என்றபடி வந்த மனோவிடம் அவர் விஷயத்தை சொல்ல, என்னங்க சொல்றிய என்றவர், டே மாறா என் ஃபோனை எடுத்துக்கிட்டு வா, அக்காவை கூப்பிடு என்றார். அவனும் உடனே போய் ஃபோனை எடுத்து ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. அம்மா சுவிட்ச் ஆஃப்னு வருது என்றான். கவிப்பிரியாவுக்கு போடுடா என்றார். அவன் ஃபோன் பண்ணி அம்மாவிடம் கொடுக்க, பிரியா ஃபோனை எடுத்ததும், பிரியா பூவு இன்னைக்கு காலேஜுக்கு வந்தாளா? ம் வந்தா அத்தை. அப்படியா, ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, எப்போ காலேஜ் முடிஞ்சது என்று கேட்க, அவ இன்னைக்கு காலையிலேயே பதினோரு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போகிறேன்னு போயிட்டாளே என்று சொல்ல, என்னது பதினோரு மணிக்கே போயிட்டாளா, ஏன் என்னாச்சு என்று கேட்க, அது தெரியலை அத்தை, சும்மாதான் போனா என்று பிரியா மழுப்ப, பிரியா எதையும் மறைக்காத, பூவு இன்னும் வீட்டுக்கு போகலை, எங்கே போனான்னு தெரியலை, அவள் வீட்டுக்காரருக்கும் தெரியலை, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா? ஃபோன் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்கிட்ட மறைக்காதடி என்று மனோ அழுக, ஐயோ அத்தை அழுது ஊரை கூட்டாத, இதோ வீட்டுக்கு வாரேன் என்று ஃபோனை கட் பண்ணி விட்டு சுமதிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி, உடனே இங்கே வாடி, யார்கிட்டையும் எதுவும் சொல்லாத என்றவள், இதோ வரேம்மா, மனோ அத்தைக்கிட்ட பூவு சொன்னதை சொல்லிட்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு வந்தாள். ஏண்டி அதுதான் ஃபோனு இருக்கே, அப்புறம் என்ன இவ போய் சொல்கிறது என்று அவ அம்மா சொல்ல, அதை கேட்க பிரியா அங்கே இருந்தால்தானே. ஜெய ஜெயாவும் மனோவும் பதறிப்போய் நிற்க, அங்கே வந்த பிரியா இவர்களை தாண்டி உள்ளே போக, என்னமோ ஏதோ என்று அவள் பின்னாடி மற்றவர்களும் போக சுமதியும் வந்தாள். என்னடி ஆச்சு என் பிள்ளைக்கு என்று மனோ வாயை திறக்க, கத்தாத அத்தை, நீ கத்துற கத்துல ஊருக்கே கேட்டுரும் போல என்று பிரியா காலையில் கல்லூரியில் நடந்ததை சொன்னாள். காலேஜில் சந்தோஷமாக தான் இருந்தா, மேட்னி ஷோ படம் பார்க்க போனோம்னு வேற சொன்னான். ஆனால் அந்த பிரேமா இருக்கே, அது வந்து இப்படி நட்ட நடு வகுப்பில் எல்லார் முன்னாடியும் சொல்லவும் அவள் அதிர்ந்து போயிட்டா, அழுதா, அதுக்கும் திட்டுச்சு. அப்புறம்தான் நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனான். நாங்கள் பின்னாடியே போனோம், ஆனால் அவள் போயிட்டா. சரி, அந்த அண்ணே அவரோட காதல் தோல்வி பற்றி இவகிட்ட சொல்லலை போல. நேற்று தியேட்டரில் பார்த்துருக்காங்க, அவங்க யாருன்னு இவளுக்கு தெரியலை, அந்த அண்ணனும் சொல்லலை. ஆனால் இந்த நாதாரி இப்படி நட்ட நடு வகுப்பில் எல்லார் முன்னாடியும் அவ புருஷனை பற்றி சொல்லவும் பயந்துட்டாளா கோபப்பட்டாளா தெரியலை, அழுதுகிட்டே இருந்தவ ஓடிட்டா என்றாள். நான் என்ன பண்ணுவேன், மணி ஏழு ஆச்சே என்ற மனோ, என்னங்க கிளம்புங்க முதல்ல என்றவள் வீட்டிற்குள் ஓட சின்னத்தம்பி தமிழரசுக்கு ஃபோன் பண்ணி நடந்த அனைத்தையும் சொன்னவர், நாங்கள் வர்றோம், நீங்கள் தேடுங்க என்றார். பிறகு கணவனும் மனைவியும், அத்தாச்சி புள்ள வந்தா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க என்றவள் வண்டியில் ஏறி உட்கார்ந்து வரும் வழியில் பார்த்து கொண்டே வந்தார். அங்கே பூவை காணோம் என்றதும் வீட்டிற்கு பறந்த தமிழரசு கதவை திறந்து பார்க்க அவள் வந்த சுவடே இல்லை. எங்கே போயிருப்பாய் என்று குழம்பிய போதுதான் சின்னத்தம்பி போன் அடித்து சொல்லவும் பதறிப்போனான். எந்த நேரம் சோலையம்மா, தமிழு பூவு எங்கே எங்கே இருக்கிறா என்றதும், உன் பிள்ளைகள் யாரும் என்னை நிம்மதியாக வாழ விடமாட்டாங்க என்றவன் கோபத்தில் நடந்ததை சொல்லிவிட்டு அவனுடைய ஆட்களிடம் கூப்பிடச் சொன்னவன், விஷயம் வெளியே போகக்கூடாது, அமைதியாக தேடுங்க என்றவன் தானும் கிளம்பினான். அடுத்த ஒரு மணி நேரம் கல்லூரி இருந்த பகுதியிலும் மற்ற இடங்களிலும் தேடினார்கள், கிடைக்கலை. சின்னத்தம்பியும் மனோவும் கூட காரைக்குடியில் தேடினார்கள், யாருக்கும் தென்படலை. தமிழரசு கிட்ட வேலை செய்யும் முக்கியமானவர்கள் பத்து பேர் தேடினார்கள். மற்றவர்களுக்கு பூங்குழலியை தெரியாது. கிட்டத்தட்ட இரவு பத்து மணி ஆனது. தமிழரசுக்கு நம்பிக்கையே இல்லை. முட்டாள் ஏதோ செய்து கொண்டு விட்டாளோ என்று பயந்து போனான். மனோவுக்கும் அந்த பயம்தான். இந்த காலத்து பெண் பிள்ளைகள்தான் புருஷன் கூட சண்டை என்றால் எதையும் யோசிக்காமல் முடிவு எடுத்து விடுகிறார்களே. பெத்த தாய் தகப்பன் நினைவே வராது போல. இப்ப கல்யாணம் பண்ணின புருஷன்கிட்ட சண்டை போட்டா பெத்தவங்க கிட்ட தானே வரணும். ஏன் இப்போ பூங்குழலி கூட கணவனின் முன்னாள் காதலியை பார்த்த அதிர்ச்சி என்றாலும் கணவன் மேல் கோபம் என்றாலும் உடனே அம்மா வீட்டிற்கு வரவேண்டியது தானே. வராமல் எங்கே போய் தொலைஞ்சாலோ தெரியலையே என்று மகளை திட்டியபடிதான் தேடினாள். கிட்டத்தட்ட காரைக்குடியை வலை வீசி தேடிவிட்டார்கள். பூங்குழலியை காணோம் என்றதும் இனி போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதுதான் என்று அவர்கள் கிளம்பிய போதுதான் சின்னத்தம்பி ஃபோன் அடி சின்னத்தம்பிக்கு ஃபோன் அடித்து, தம்பி எங்கள் சொந்தக்கார பையன் பூங்குழலியை பார்த்துட்டான், காலேஜுக்கு பக்கமாக பின்பக்கமாக உள்ள ஏரியாவில் உள்ள பார்க்கில் இருந்திருக்கிறா. அந்த பார்க்கு அந்த பார்க்கு அடைக்கவும் அப்போ தான் எழுந்து வெளியே வந்திருக்கிறா. அந்த தம்பி தான் பார்த்துச்சான், யதார்த்தமாக பார்த்துட்டு பேசி இருக்கு. நாங்கள் காலேஜுக்கிட்ட போகிறோம், நீங்களும் வாங்க என்றார் சின்னத்தம்பி. அப்போதுதான் தமிழரசுக்கு உயிரே வந்தது. என்னடா தங்கச்சி இருக்கா எங்கே என்று வலதுகை கேட்க சொன்னான். அட அந்த பார்க்கு அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கு, நமக்கு யோசனை வரல பாரேன் என்று மற்றவர்களுக்கு ஃபோன் பண்ணி, வண்டி ரிப்பேர் ஆயிருச்சு போல, அதனால் நடந்து அவங்க வீட்டுக்கு போயிருச்சு, அவங்க வீட்டுக்கு அது விட்டு போகணுல்ல, சார்ஜ் வேற இல்லை போல, அதுதான் லேட் ஆயிருச்சு என்று பூசி மொழிகி பொய் சொல்லிவிட்டு வலதுகை இடதுகை தமிழரசு மூவரும் மட்டும் சொன்ன தமிழரசு சொன் தான் சின்ன தம்பி சொன்ன இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் போகும்போது பூங்குழலி அத் பூங்குழலி அத்தையை கட்டி கொண்டு அழுது கொண்டு இருந்தாள். சரி வீடு பூவு, ஆனால் நீ பண்ணினது ரொம்ப தப்பு. எதுவாக இருந்தாலும் நீ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கணும். அங்கே வந்திருந்தா இப்போ இன்னைக்கு நாங்கள் இப்படி திரிஞ்சிருக்க மாட்டோம்ல. எங்களை விடு, பாவம் அந்த தம்பி பொண்டாட்டியை காணோம்னா ஊர் உலகம் அவரை என்ன பேசும், அதுவும் ஆயிரம் பேர் மதிக்கிற நிலைமையில இருக்கிற பையன் என்று சின்ன தம்பி சொல்ல, சரி விடுங்க, இங்கே வச்சு எதுவும் பேச வேண்டாம் என்றார் மனோ. அங்கே வந்த தமிழரசு பூங்குழலியை திரும்பி கூட பார்க்கலை. ரொம்ப நன்றி சித்தப்பா, பொண்ணை காணோம்னு சொன்னதும் எல்லாரும் புருஷன் மேலே தான் சந்தேகப்படுவாங்க, அது நியாயம்தான். ஆனாலும் தப்பு என் குடும்பத்து மேலேயும் தான் இருக்கு என்றதும் மனோவிற்கு கோபம் வந்துவிட்டது. அது என்ன தம்பி அப்படி பூசி மெழுகின மாதிரி தப்பு எங்கள் குடும்பத்து மேலே தானே சொல்கிறீங்க? உங்கள் பெரிய தம்பி பொண்டாட்டியால் தான் தேவையில்லாமல் உங்கள் ரெண்டு பேருடைய பேரும் நெட்டில் வந்த படமும் நெட்டில் வந்தது. இப்போ உங்கள் அத்தை மகளால் தான் என் பொண்ணு படிக்கிற இடத்துல அவமானப்பட்டு நிற்கிறா. எதுவாக இருந்தாலும் குடும்பத்து பொம்பளைங்க நாலு சுபத்துக்குள்ளே வீட்டில் பேசி முடிவு எடுக்கணும். உங்கள் குடும்பத்தாரால் என் பொண்ணு நிம்மதியாகவே இல்லை. நாங்கள் கிளம்புறோம் என்றவர், நீ மாமா கூட ஏறு என்றவர், சுந்தர் என்னை வீட்டில் விட்டுடுடா என்றவர், வாரோம் தம்பி என்று முகத்தை உம்மென்று வைத்து கொண்டு சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு சுந்தரின் வண்டியில் ஏறி அமர, சின்ன தம்பி வரோம் தம்பி என்று கிளம்ப பூங்குழலி அவன் பக்கம் திரும்ப கூட இல்லை. அவனும் அவளை பார்க்கலை. வழக்கம்போல் வழக்கம்போல் மண்டபத்துக்கு போறேன் என்று அவன் கிளம்ப, இரு நாங்களும் வாரோம் என்று வலது கையை நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வாடா என்று இடது கையிடம் சொல்லிவிட்டு மண்டபத்திற்கு சென்றார்கள். டவுனில் மிகப்பெரிய திருமண மண்டபம் ஒரு திருமண மண்டபம்.
கட்டி வாடகைக்கு விட்டிருக்கிறான் தமிழரசு. அந்த மண்டபத்தில்தான் அவன் தம்பிகள் கல்யாணம், அக்கா பொண்ணு சடங்கு எல்லாமே நடந்தது. திருமணம் பண் திருமண மண்டபம் கட்டின ஆளுக்குத்தான் திருமணமே ஆகாது போல என்று பிரியா பல முறை நக்கலடித்து இருக்கிறாள். ஒரே தொழிலை செய்யக்கூடாது, எல்லா தொழிலிலும் எல்லா தொழிலுமே ஒரு குறிப்பிட்ட நேரம் அடி வாங்கும். அப்போ கை கொடுக்க சமாளிக்க இன்னும் சில தொழில்கள் இருக்கணும். ஆனால் வேறு தொழில் தமிழரசுக்கு தெரியாது. கட்டட வேலைதான் தெரியும். தெரியாத வேலைக்கு முதல் போடுவதை விட தெரிந்த தொழிலில் சற்று மாற்றி செய்யலாம் என்றுதான் முதலில் டவுனில் நடு மையத்திலும் அவுட்டரிலும் இடம் வாங்கி போட்டான். பிறகு அதில் திருமண மண்டபமும் பெரிய காம்ப்ளெக்ஸும் கட்டினான். வாடகைக்கு விட்டான். பராமரிப்பது மட்டும்தான். இதில் தனியாக வருமானம் வந்தது. அந்த திருமண மண்டபத்தை பேங்கில் அடகு வைத்து கடன் வாங்கி அவுட்டரில் இருந்த இடத்தில் ஒரு திருமண மண்டபமும் அடுக்குமாடி குடியிருப்பும் கட்டினான். அந்த அவுட்டரில் உள்ள மண்டபத்தின் மேல் மாடியில் ஒரு பெரிய ஹாலும் பாத்ரூமும் கட்டினான். அதில்தான் அவ்வப்போது அவனும் அவன் நண்பர்கள் ரெண்டு பேரும் வந்து தண்ணி அடிப்பார்கள். தினமும் நடந்தால் திருமணம் நடந்தால் அந்த பக்கம் போக மாட்டார்கள். இன்றும் அங்கேதான் சென்றார்கள். ஊர் முழுவதும் தேடி அலைந்த களைப்பு. அங்கே இருந்த செல்ஃபை திறந்து ஒரு கைலியை துண்டை எடுத்துக்கொண்டு போய் பாத்ரூமில் குளித்துவிட்டு வந்தான். சாப்பாடு சரக்கு வந்ததும் அமர்ந்து குடித்தார்கள். கல்யாணமான இந்த மூன்று மாதங்களில் இன்றுதான் குடிக்கிறான். ஒருபோதும் எப்போதும் ஏதாவது சலசலன்னு பேசும் நண்பர்கள் அமைதியாக இருக்க ஏதாவது பேசினா தப்பா போய்விடுமோ என்று அவர்கள் வாய் மூடி இருப்பது புரிந்தது. சீக்கிரம் வீட்டுக்கு போங்கடா, வீட்டில் பொம்பளைக தேடுவாக என்று தமிழரசு சொல்ல, ஆமா ஆமா, அதுவும் என் பொண்டாட்டி அந்த ஆள் கல்யாணமாகியும் உங்களை விடலையான்னு கேட்பா என்றான் இடதுகை. சிரித்த தமிழரசு, அப்படியே இருந்திருக்கலாம்னு தோணுதுடா, தேவையில்லாமல் கல்யாணத்தை பண்ணி இப்போ பாரு என்றதும், டேய் தங்கச்சி மேலே தப்பு இல்லை, தப்பு சொல்லாத, உன் குடும்ப யோ உன் குடும்பம்தான் சரியில்லை, உங்கள் வீட்டு ஆட்களுக்கு என்ன அவங்க வீட்டு ஆட்களால் பாவம் அது மொசக்குட்டி மாதிரி மாட்டிக்கிட்டு தவிக்குது, உங்கள் குடும்பத்து ஆட்கள் லட்சணம்தான் உனக்கு தெரியுமே, நீயே உன் நீயே ஒரு லைஃப் ஃபெயிலியர் சரியா, உன் லவ்வை பற்றி சொல்லியிருக்க வேண்டியது தானே, அப்படி சொல்லியிருந்தால் இப்போ அந்த எந்த பிரச்சனையும் வந்திருக்காது என்றான் வலதுகை. சொல்லக்கூடாதுன்னு மறைக்கலடா, எதுக்கு தேவையில்லாமல் சொல்லணும், நான் அவளை பார்த்த பல வருடங்கள் ஆகிப்போச்சு, நீங்கள் தான் எப்போவாவது அவள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கும் போது பார்த்ததா சொல்லுவீங்க, நான் கண்டுக்க மாட்டேன். வென பிடிச்சவ நேற்று தியேட்டரில் வந்து தானாக பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா, அதை விட அவள் வந்து எங்ககிட்ட பேசினது பிரேமாவுக்கு எப்படி தெரியும்னு தெரியலை என்றான். ஆமாம், உன் அத்தை மக உன்கிட்ட பெருசாக வம்பு வளர்க்காத ஆளுவாரு, அப்புறம் ஆமாம், அப்படி ஏன் சொன்னுச்சு என்று இடதுகை புரியாமல் கேட்க, பணம் எல்லாம் பணம் படுத்துகிற பாடு என்றான். என்னடா சொல்கிற? மூணு நாளைக்கு முன்னாடி மூணு லட்சம் ரூபா வேணும் மச்சான், ஓ ஒரு அவசர தேவை, பணத்தை திருப்பி தந்துடுறேன்னு கேட்டா. நான் வாயில்லாமல் காசு இப்போ கையில் இல்லையே பிரேமா, கையில் மடியில் இருந்ததெல்லாம் புரட்டி போட்டு இப்போ தான் பூவு பேரில் ஒரு பழைய பங்களா விலைக்கு வருதுன்னு வாங்கியிருக்கேன், அதுக்கே இன்னும் மீதி தொகை கட்டணும், நானே எனக்கு பண தேவைன்னு தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் உங்ககிட்ட கேட்கலாம்னு நினச்சேன், நீ என்கிட்ட கேட்குற, அடடா இப்போ என் கையில் காசு இல்லையே என்று சொல்லிவிட்டேன். அந்த கோபத்தில் இவ இப்படி முட்டாள்தனமாக வகுப்பில் வச்சு மற்றவர்கள் முன் பூவை இப்படி அவமானப்படுத்துவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலடா என்றான். ஷபாஷ், இப்படி வரும்னு உன்கிட்ட பல முறை நாங்களும் உன் அம்மாவும் சொல்லி இருக்கிறோம். உன் அத்தையும் உன் அத்தை மகளும் உன் இரக்க குணத்தை பயன்படுத்தி உன்கிட்ட பணம் புடுங்குறாங்க.